தோழமை சொந்தங்களுக்கு பணிவான வணக்கங்கள். Anbudan kayveeyes. அஞ்சல் இலாக்கா தன்னுடைய மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடிதம் மூலமாக gds ஊழியருடைய இடமாற்றம் ஆன்லைன் டிரான்ஸ்ஃபரிலே அதை செயலாக்கக்கூடிய அந்த கால வரையறையை சற்று மாற்றம் செய்திருக்கிறது. இந்த உத்தரவானது ஏற்கனவே இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணையினுடைய தொடர்ச்சியாகும். இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த ஆன்லைன் போர்ட்டல் ஓபன் செய்யப்பட்டது மற்றும் அதற்கான விண்ணப்பங்கள் போன்றவைகள் எல்லாம் அவற்றில் குறிப்பிடப்பட்டு காலவரையறை நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. அதற்கு பின்னர் இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே அதிலே சற்று மாற்றங்களை செய்திருந்தது. தற்பொழுது அந்த இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அந்த கால வரையறை நிர்ணயத்திலே சற்று மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. இந்த மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணையிலே ஏற்கனவே இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணையிலே என்ன காலவரையறை நிர்ணயிக்கப்பட்டிருந்ததோ அவைகளை மேலும் ஒரு வா ஒரு வார காலத்திற்கு கால அவகாசத்தினை நீட்டித்திருக்கிறது. இதன்படி இந்த ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் அந்த லிஸ்டை அங்கீகரிக்கக்கூடிய நாள் என்பது மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது ஏற்கனவே மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிடப்பட்டு விட்டது. Cancellation request ஏதேனும் இருந்தால் அது நாலு டிசம்பரிலிருந்து எட்டு டிசம்பருக்குள்ளாக செய்திட வேண்டும் என்ற காலவரையறை தரப்பட்டிருக்கிறது. இந்த ஃபைனல் ரிலீவிங் ஆர்டர் என்பதை பத்து டிசம்பர் முதற்கொண்டு இந்த உத்தரவினை கோட்ட நிர்வாகங்கள் வழங்கிட வேண்டும் என்று இந்த காலவரையறை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்ட gds ஊழியர் இறுதியாக அவரை கோட்டத்தில் இருந்து விடுவிக்க வேண்டிய நாள் அல்லது அவர் விடுவிக்கப்பட்டதாக கருதக்கூடிய நாள் என்பது இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று இந்த ஆணையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இனிமேல் இதிலே எந்த விதமான மாற்றங்களும் வருவதற்கான வாய்ப்பில்லை என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நடைமுறையிலே ஏற்கனவே இருந்த கால வரையறை ஒரு வார காலத்திற்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த உத்தரவினுடைய முக்கியமான சாரமாகும். என நண்பர்களே, மீண்டும் சந்திப்போமா? Anbudan kayveeyes.